முன்னோர்கள் பயன்படுத்திய மதகு வழி பாதையை ஆக்கிரமிக்கும் simsan தனியார் நிறுவனம். கூட்டு களவாணிகளாக மாநகராட்சி நிர்வாக பொறியாளர், கண்டுகொள்ளாத நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர். சென்னை புறநகர் மாவட்டம் சோழிங்கநல்லூர் தொகுதிக்கு உட்பட்ட 196வது வார்டில் ஓஎம்ஆர் சாலை முகப்பில் இருந்து ஒக்கியம் மதகு வழியாக காலம் காலமாக முன்னோர்கள் பயன்படுத்தப்பட்டு வந்தனர். தற்பொழுது முகப்பு வழி பாதையில் இயங்கி வரும் simsan தனியார் நிறுவனம் தங்களது சாலை என்றும் வேறு யாரும் உபயோகிக்க கூடாது என்று அடாவடி செய்வதாக பல்வேறு குற்றச்சாட்டுகள் வெளிப்படுத்துகின்றனர். இச்சாலையில் ஒக்கியம் மதகின் அருகில் காரியமேடை அமைந்துள்ளது. இதனால் முன்னோர்கள் பயன்படுத்தி வந்த காரிய சடங்குகள் முற்றிலும் தடைபட்டு போனதாக தெரிவிக்கப்படுகிறது. மேற்படி simsan சாலை ஊராட்சியாக ஒக்கியம் துரைப்பாக்கம் இருந்த காலத்திலும் தற்பொழுது பெருநகர சென்னை மாநகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டுள்ளது. 2011இல் இருந்து மண்டலம் 15 மூலமாக தற்பொழுது 196வது வார்டாக மாறிய பின்பு மாநகராட்சி பராமரிப்பில் செயல்பட்டு வருகிறது. மேற்படி சாலையை தனியார் நிறுவனமான அமல்கா மேன்ஷன் பிரைவேட் லிமிடெட் ஆக்கிரமித்து ஒக்கியம் மதகில் ஒரு பகுதியையும் ஆக்கிரமித்து தார் சாலை தன்னிச்சையாக அமைக்கப்பட்டு வருகின்றன. மேலும் CMDA சாலை வலைப்பின்னல் திட்டத்தின்படி இந்த சாலை 60 மற்றும் 30 196வது வார்டு மாமன்ற உறுப்பினர் அஸ்வினி கர்ணா CMDA நிர்வாகத்திற்கு ஒரு கடிதம் அனுப்பி பல கேள்விகள் கேட்டுள்ளார்கள். அதற்கு மறுப்பு கடிதமாக சாலை விரிவாக்கம் பணி விரைவாக முடிக்கப்படுவோம் என்றும், மேலும் மாமன்ற உறுப்பினர் சென்னை மாநகராட்சி 14வது மண்டல நிர்வாக பொறியாளரிடம் RTI மூலம் கேட்கப்பட்ட கேள்விக்கு மதகு வழியாக செல்லும் பாதை பொது வழி பாதை என்று குறிப்பிடத்தக்கது. மேலும் இதை குறித்து நிர்வாக பொறியாளரிடம் பல்வேறு மனுக்கள் கொடுத்தும் இன்று முதல் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்றும், simsan தனியார் நிறுவனம் ஆக்கிரமிப்பில் உள்ளதை அகற்ற முடியாமல் தவித்துக் கொண்டிருப்பது ஏன் என கேள்விகள் வைக்கப்பட்டுள்ளன. simsan நிறுவனம் மற்றும் நிர்வாக பொறியாளர் கைகோர்த்து ஒற்றுமை மக்கள் பயன்படுத்தும் மதகு பாதை வழியை தனியார் நிறுவனத்திடம் இருந்து மீட்டுக் கொடுக்க நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நடவடிக்கை எடுப்பார் என கேள்வி எழும்புகின்றனர்.